Hello friends, Muthazhagu serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம முத்தழகு இருந்துட்டு நீதிபதி கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சொல்ல போகிற முடிவில் தான் என்னுடைய வாழ்க்கையே அடங்கியிருக்கு. அதே சமயம் இவர் கூட நான் இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இப்போ தான் அர்த்தம் கிடைக்க போகுது. அந்த ரிப்போர்ட்டில் என்ன எழுதியிருக்குன்னு கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இன்னொரு சைடு அஞ்சலி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், கண்டிப்பாக மீனாட்சி பூமிக்கு தான் பிறந்திருக்காங்க, அதுதான் அந்த ரிப்போர்ட்லேயும் இருக்கும், தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்கள் என்ன தான் போட்டிருக்கா அந்த ரிப்போர்ட்டில் அப்படின்னு சொல்லி அவங்களுமே சொல்கிறாங்க. நம்ம முத்தழகு இருந்துட்டு ரொம்பவே பதட்டமாகவே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது பூமி மேலே, இருந்தாலுமே அந்த ரிப்போர்ட்டில் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஆவலாக இருக்குது. நம்ம முத்தழகு நீதிபதி கிட்ட சொல்கிறாங்க, கண்டிப்பாக இவர் என்ன தவிர வேறு யாருமே மனசளவில் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார், அந்த நம்பிக்கை இருக்குது, இருந்தாலுமே அந்த ரிப்போர்ட்டில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் இப்போ தீர்ப்பாக வரப்போகுது. அந்த தீர்ப்புக்கு அப்புறம் தான் எங்களோட வாழ்க்கையே அடங்கியிருக்கு. நானும் சரவணனும் இவர் கூட சேர்ந்து ஒன்று சேர்ந்து வாழணும்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் என்ன நடக்கும்னு தெரியல, எல்லாமே அந்த கடவுள் கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம முத்தழகு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நீதிபதி இருந்துட்டு ஒரு சைடு முத்தழகையும் பார்க்குறாங்க, அஞ்சலியும் பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரில் யார் உண்மைன்னு தெரியாது. இப்போதைக்கு ரிப்போர்ட்டில் இருக்கிறது பூமியும் முத்தழகும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க. ஏன்னா மீனாட்சி பூமிக்கு பிறக்கல அப்படின்றது தான் இந்த ரிப்போர்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அஞ்சலிக்கு நெஞ்சு வலியே வந்துடுது. இல்லை, அது உண்மையாக இருக்காது, கண்டிப்பாக அது பொய்யாக தான் இருக்கும், அது யாரோ பண்ண சதி வேலை, கண்டிப்பாக மீனாட்சி பூமிக்கு பிறந்த குழந்தை தான், அது எனக்கு நல்லாவே தெரியும், நான் அடித்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. நம்ம பூமி இருந்துட்டு, ஏ அஞ்சலி, இதுக்கப்புறமும் நீ ஒரு வார்த்தை பேசுனா நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்க, இப்போ நானும் முத்தழகும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறது உனக்கு பிடிக்கல தானே, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, ஃபஸ்ட்டு நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம.